இத்தனை நாள் இவர்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு மறைஞ்சிருந்ததுனால நிறைய கடன், தொல்லை, நோய், அவதி, பிரச்சனை, வம்பு, வழக்கு, court case, hospital, medical treatment, ஸ்கேனுன்னு மாறி மாறி சுற்றிக்கிட்டு இருந்தார்கள். பணம் விரயமானது மட்டும்தான் மிச்சம். இனி தொழிலை நடத்த முடியாதுன்னு நினச்சி நம்ம சாவியை ஓனர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலான்னு நினச்சோமோ, இப்போது பிரான்ச்சு போட்டு வேலைக்கு ஆள் கிடைக்கலப்பா, அவ்வளவு என்கொயரிஸ் வருதுப்பா, நான் எப்படிப்பா சப்ளை பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இவர்களுக்கு வருகிறது. இதனை பிரமாதமாக உபயோகித்து கொள்ளுங்கள். சூரியனுக்கு 9ஆம் வீட்டில் ஆட்சி பலம். இது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு யோகமாக வருகிறது. திக்பலம் என்பது இவர்களுக்கு அங்காரகனுக்கு செவ்வாய்க்கு ஏற்படுகிறது. பிறகு செவ்வாய் 11ஆம் வீடு லாபத்தில் வரும்பொழுது குரு பார்வையில் வந்து குரு மங்கள யோகமாக வருகிறது. 5ஆம் வீட்டுக்கு அதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது. 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டுக்கு 6 8 தொடர்புங்கிறது ஒரு விபரீத ராஜயோகம், ஒரு புதையலுக்கு நிகரான யோகம், திடீர் யோகம் அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லப்படுதுங்கிறது ப்ளஸ்ஸு. சுக்கிரன் 8ல் மறையும் பொழுது என்னென்னா, ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் ஏதாவது சில உறவு முறை சிக்கல் வரும். இதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேணும். குறிப்பாக ஆண்கள் பெண்களுடன் பழகும் பொழுது ஏதாவது ஒரு சிலந்தி வலையில் மாட்டாமல் புத்திசாலித்தனமாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இப்பொழுது ஆவணி மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் பெரிதாக எதுவும் பண்ண முடியாமல் காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆவணி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. கிரக நிலைகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் தொடக்கத்தில் குரு சுக்கிரன் கூட்டணி என்பது மிதுன ராசியில் இருக்கிறது. 23 ஆகஸ்ட் சுக்கிரன் என்ற கிரகம் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு 26 ஆகஸ்ட் புதன் என்ற கிரகம் கடகராசியில் இருந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மாதத்துக்கே சிம்ம மாதம் என்று பெயர். இதன் காரணம், சூரியன் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு 12 செப்டம்பர் கன்னிராசியில் புதன் என்பவர் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுவதுடன் செவ்வாயுடன் கூட்டணியில் அமர்வதுமாக சனியின் பார்வையை பெறுவதுமாக இருக்கிறார்.
இதையும் தவிர மாதத்தின் கடைசியில் 15th September செவ்வாய் என்ற கிரகம் துளாராசியில் அமர்ந்து சமசப்தம பார்வையாக மேஷத்தை தனது சொந்த மனையை பார்க்கிறார். மாதத்தின் கடைசி நாள் சுக்கிரன் என்ற கிரகம் 16th September சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுவுடன் கன்ஜக்ஷன் சேர்க்கையாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே வக்ர சனி என்பவர் மீனத்தில் இருக்கிறார் என்பதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். முதலில் பலன்களை பார்ப்போம், பிறகு ஆவணி மாதத்துக்குண்டான சிறப்புகளை காண்போம். தனுசு ராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இத்தனை நாள் இவர்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு மறைஞ்சிருந்ததுனால நிறைய கடன், தொல்லை, நோய், அவதி, பிரச்சனை, வம்பு, வழக்கு, court case, hospital, medical treatment, ஸ்கேனுன்னு மாறி மாறி சுற்றிக்கிட்டு இருந்தார்கள். பணம் விரயமானது மட்டும்தான் மிச்சம். 4ஆம் இடத்துல இப்போ சேட்டன் சனி பகவான் உக்காந்துருக்கிறாரே, இதெல்லாம் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறாங்களே, இது அஷ்டம சனியில் பாதி எஃபெக்டுன்னு வேற சொல்கிறாங்களே. இப்போ எங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வந்து விட்டது, வேறு என்ன சார் ப்ளஸ்ஸு அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. வரிசையாக சொல்கிறேன். 4ஆம் வீட்டில் சேட்டன் அண்டர் ரெட்ராகிரஷன், சனி வக்கரம். அப்போது அவர் அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட மாட்டார். 3ஆம் இடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்போ உங்கள் இடம், பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஒரு திருப்தி இல்லைன்னெல்லாம் வருத்தப்பட்டு இருந்த நபர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் முதல்ல என்னன்னா சேட்டன் அண்டர் ரெட்ராகிரஷன், உங்களுக்கு ஒரு அபிவிருத்தி. வயதை அனுசரித்து அம்மாவுக்கும் குட் நியூஸ் என்பது ஏற்படும். அம்மாவுடைய வேலை வாய்ப்பாக இருந்தாலும், உடல் நிலையாக இருந்தாலும், வம்பு வழக்கு, இடம், பூமி, சொத்து தகராறு சம்பந்தப்பட்ட விஷயத்துலெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். உங்கள் ராசியாதிபதி 7ஆம் இடத்தில் உட்கார்ந்து ராசியை பார்க்கிறது. பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி. இப்போ குருவுக்கு இது ஆக்சுவலாக பார்த்தா நிஷ்பலம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. குருவுக்கு பார்வை பலம் தான். அவர் 11ஆம் இடம் லாபத்தை பார்க்க இருக்கிறார். அதையும் தவிர அவர் 3ஆம் இடம் வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார். 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு தாறுமாறான ஒரு வெற்றியை கொடுப்பார். பேர், புகழ், அந்தஸ்து, முயற்சி, கீர்த்தி, சகோதரர்களுடன் ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தி, மேலும் மேலும் சேர்ந்து முன்னேறுவது, லாபத்தை பார்ப்பதனால் லாபம். இதெல்லாம் எப்படி அமையுதுன்னா, 10ஆம் இடத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது திக்பலம். அப்போது தொழில் விஷயத்தில் இத்தனை நாள் எதெல்லாம் நம்ம மூடி வச்சுருந்தோமோ, இனி தொழிலை நடத்த முடியாதுன்னு நினச்சி நம்ம சாவியை ஓனர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலான்னு நினச்சோமோ, இப்போது பிரான்ச்சு போட்டு வேலைக்கு ஆள் கிடைக்கலப்பா, அவ்வளவு என்கொயரிஸ் வருதுப்பா, நான் எப்படிப்பா சப்ளை பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இவர்களுக்கு வருகிறது. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். சூரியனுக்கு 9ஆம் வீட்டில் ஆட்சி பலம். இது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு யோகமாக வருகிறது. திக்பலம் என்பது இவர்களுக்கு அங்காரகனுக்கு செவ்வாய்க்கு ஏற்படுகிறது. பிறகு செவ்வாய் 11ஆம் வீடு லாபத்தில் வரும்பொழுது குரு பார்வையில் வந்து குரு மங்கள யோகமாக வருகிறது. 5ஆம் வீட்டுக்கு அதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது. சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு விதத்தில் சுக்கிரனின் பார்வை, இந்த குருவும் ஒரு ஒளிக்கிரகம், சுக்கிரனின் ஒளிக்கிரகம், இந்த ரெண்டு ஒளிவட்டமும் சேர்ந்து இவங்க ராசியில் வந்து விழுகும் பொழுது இவர்களுக்கு ஒரு பூரணமான ஒளி தத்துவம், ஒரு மேக்கப் போடாமல் ஒரு பிரகாசம், ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, பலரை நம் பக்கம் அட்ராக்ட் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. குறிப்பாக இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய இந்த தனுர்ராசிக்காரர்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் இல்லைப்பா, கால் ஷீட் இல்லைப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவும் பரபரப்பாக செயல்படக்கூடிய காலகட்டம். பிறகு சுக்கிரன் 8ஆம் வீட்டுக்கு வரும்போது 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டுக்கு 6 8 தொடர்புங்கிறது ஒரு விபரீத ராஜயோகம், ஒரு புதையலுக்கு நிகரான யோகம், திடீர் யோகம் அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லப்படுதுங்கிறது ப்ளஸ்ஸு. சுக்கிரன் 8ல் மறையும் பொழுது என்னென்னா ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் ஏதாவது சில உறவு முறை சிக்கல் வரும். இதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேணும். குறிப்பாக ஆண்கள் பெண்களுடன் பழகும் பொழுது ஏதாவது ஒரு சிலந்தி வலையில் மாட்டாமல் புத்திசாலித்தனமாக, இப்பொழுது நான் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கிறேன், பழனி முருகனுக்கு மாலை போட்டிருக்கிறேன், இப்போ நான் ஆஞ்சநேயருக்கு விரதம் பண்ணுறேன், ஜபம் பண்ணுறேன் அப்படின்னெல்லாம் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்வது புத்திசாலித்தனம். 9ஆம் வீட்டில் சூரியன் ஆட்சி. அவர் கேதுவுடன் சேர்ந்தாலும் சிம்மமனையில் சூரியனுக்கு தான் பலம் அதிகம். அப்போது பாக்கியம் பலம் பெறுகிறது, ஜீவனம் பலம் பெறுகிறது. மாதத்தின் கடைசியில் உங்களுக்கு என்ன ஆகும்னா செவ்வாய் லாபத்துக்கு வரும்போது அவர் குருவின் பார்வையில் குரு மங்கள யோகமாக வந்து விடுவார். இப்போ லாபம் மேலும் மேலும் பலம் பெறுகிறது. இவர் 5ஆம் வீடு புத்திரஸ்தானத்தை சமசப்தம பார்வையாக பார்ப்பதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அனுகூலம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. குழந்தைகளுடைய கல்வியாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருந்துக்கலாம், சுபகாரியங்களாக இருக்கலாம். இப்போ சுக்கிரன் இங்கே 9ஆம் வீட்டுக்கு வரும்போது பாக்யஸ்தானத்தில் சுக்கிரன் மகாலட்சுமி யோகம்னு தான் சொல்லப்படுது. இது எப்படி கணக்கெடுக்கணும்னா லாபாதிபதி லாபத்துக்கு லாபம். இப்போ 11ஆம் அதிபதி 11க்கு 11, மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை புதன் பார்ப்பார், குரு பார்ப்பார், கடைசியில் சுக்கிரனும் பார்ப்பார். அப்போ ராகு என்ன பண்ணுவார்னா, தனக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய குருவாகவும் செயல்படுவார். குருவின் பார்வை பெற்று சுப தத்துவமாக விளங்குவார். புதனின் பார்வையை பெறுவார், சுக்கிரனின் பார்வையை பெறுவார். இதெல்லாம் உங்களுக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய தைரிய வீரிய புகழ் பெயர் அந்தஸ்து சகோதர ஸ்தானமாக வருவதனால், ராசிக்கும் குரு பார்வை வருவதனால் நம்ம ஃபேஸ் பண்ணுற அந்த 6 பாலிலும் 6 அடிக்கக்கூடிய அமைப்பு என்பது தனுர் ராசிக்கு கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லுவது தான் நிதர்சனமான உண்மை. இந்த ஆவணி மாதத்தை பிரமாதமாக உபயோகித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த ஆவணி மாதத்துக்கு உண்டான ஹைலைட் என்ன அப்படிங்கிறதையும் இப்பொழுது விவரமாக காண்போம். எல்லா மாதங்கள்லையும் ஆவணி மாதத்துக்கு உண்டான தனி சிறப்பு, சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டில் இருக்கிறது. ஒளி தத்துவத்தை கொடுக்கக்கூடிய இந்த மாதத்தில்தான் விநாயகர் சதுர்த்தி இந்தியாவில் எல்லா பக்கமும் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ரிஷப பஞ்சமி, மகாலட்சுமி விரதம் இந்த ஆவணி மாதத்தில் தான் இடம்பெறுகிறது. ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த நாளில் நிறைய விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் இந்த மூலத்தில் தனுர்ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய அதே காலகட்டத்தில் ராசிக்கு குருவின் பார்வையும் வந்து விழும். அப்போது இதை நீங்கள் குருச்சந்திர யோகமாகவும் கஜகேசரி யோகமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆவணி மூலத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நாம் துவக்கலாம். வாமன ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு பண்டிகை இந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. அது பார்த்தோம்னா நிறைய இந்த விவாகங்கள், சுப முகூர்த்தங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு பிரமாதமான நாள். இதையும் தவிர நிறைய கிரக பிரவேசங்கள், பூமி பூஜை எல்லாம் இந்த நாளில் செய்யலாம். இதே ஆவணி மாதத்தில் தான் திருவோண நட்சத்திரம் வரும் பொழுது இந்த ஓணப் பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. இதையும் தவிர நடராஜர் அபிஷேகம், அதாவது நாம் ஒரு தடவை இந்த நடராஜர் அபிஷேகத்தை பார்த்தோமே என்றால் அடுத்த வருடம் ஆவணி மாதம் வரும் வரை நமக்கு அன்னம், அதாவது இந்த சாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், இடர்பாடுகள், இடையூறுகள் வராது அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. கௌரி விரதம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆவணி மாதத்தில் மாலையபட்சம் அப்படிங்கிறது தொடங்குகிறது. அப்போது பித்ருக்களுக்கு பூஜைகள் செய்வது இதெல்லாம் இந்த மாலையபட்சத்தில் வருகிறது. இதில் மகாபரணி, மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய 2 சுப தினங்கள் வருகிறது. இந்த நாட்களில் நம்ம அந்த பித்ரு பூஜைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும். 27 August Vinayagar Chaturthi, 5th September இந்த திருவோண பண்டிகை எல்லா பக்கமும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட ரீதியாக விளக்கங்கள் கொடுப்பது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மைய நோக்கம். இந்த பதிவை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நிறைய ஜோதிட தகவல்கள் இப்பொழுது நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அடுத்து சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறது. அடுத்து சுக்கிரன் நீசம் பெறப்போகிறது. நீசம் பெற்ற சுக்கிரனுக்கு சனி பார்வை என்பது ஏற்பட போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.